புள்ளி புள்ளியா. சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நீங்க சாப்பிட்டீங்களா? காலையில சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். தமிழக வெற்றி கழகம். ஹாய் வாங்க. ஹார்ட் பாயா? ஏன் முழிக்கிறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? சிஸ்டர் நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹரி பேராண்டி வாங்க வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? வர நீங்க லைக் பண்ணுங்க. புதுசா வர நீங்க வீடியோஸ் பாருங்க. பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிஸ்டர் உங்க ஊர்ல ஆமா ஆமா சிஸ்டர், வெயில்லாம் இல்ல, லைட்டா மழை பெய்யற மாதிரி இருக்கு. மாம்ஸ் எங்க போனாங்க? மாம்ஸ் டியூட்டிக்கு போயிட்டாங்கப்பா, வேலைக்கு போயிட்டாங்க. அப்படியா? Thank you thank you தளபதி, ரொம்ப நன்றி. லைவ் மட்டும் பார்க்காதீங்க, வீடியோவும் பாருங்க. பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, ரொம்ப நன்றி. இவ்வளோ பேர் பேசுறீங்க, லைக் மட்டும் போடாம இருக்கு. ஒரே ஒரு பேரே சிஸ்டர் மட்டும் தான் லைக் போட்டிருக்காங்க. ஹார்ட் பாய் உங்க பேர் என்ன? எங்க மாமாலாம் கேக்குறீங்க. நாங்க வீட்ல இருந்து லைவ், எல்லாருமே வீட்ல இருந்தா லைவ் பார்ப்பாங்க. அப்புறம் எங்க கார்ல இருந்தா பார்ப்பாங்க. அவங்கவுங்க எங்கெங்க இருக்காங்களோ அங்கங்கதான் பார்ப்பாங்க. ஹரி ப்ரோ ஹாய். சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? காயத்ரி என்ன ஒரு ஜோக்கு. சாப்பிட்டேன் சிஸ்டர். என்ன சாப்பிட்டீங்க? பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அதான் மாமா வரேன்னாங்க கூட்டிட்டு போக, இன்னும் வரல. சரி அதான் உட்காந்துருக்கோம். தோசை சாப்பிட்டேன். நான் என்ன சாப்பிட்டேன்? நான் கிச்சடி சாப்பிட்டேன், சேமியா கிச்சடி. என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு. இப்ப ஏன்ப்பா கரடி கிரடிங்கிற? ம்? நீ எங்க இருந்து பேசுற ஹார்ட் பாய்? உங்க பேர் என்ன? ஹார்ட்டுக்கே பாயா நீ? Gayathri sister hi. Sister நீங்க? அதெல்லாம் பண்ண மாட்டேன் காயத்ரி. நான் வீட்டுல வச்சதை சாப்பிட்டேன்.
எல்லாரும் தட்டுல வைப்பாங்க. உனக்கு மட்டும் வீட்டுல வச்சாங்களா? அப்படின்னா தரையில வச்சாங்களா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சும்மா கேட்டேன் சிஸ்டர். அப்படியா? நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன். பண்ற அளவுக்கு இன்னும் இன்னும் நான் ஃப்ரீயா ஆகல. ஃப்ரீயானாதான் எதா இருந்தாலுமே. நீங்க பண்ணுவீங்களா? நீங்களும் பண்ண மாட்டீங்களா? Okay okay. Hari ஏன் என்னாச்சு இப்பெல்லாம் வரவே மாட்டேங்கிற? லைவுக்கு வந்தாலும் ஓடிடுற, என்னாச்சு? அதான் சொன்னனே வீட்டுல வச்சதுன்னு. வச்சதை தான் சொல்றேன், என்ன வச்சாங்கன்னு கேட்டேன். பைத்தியமே, நான் கேட்கறது உனக்கு புரியுதா இல்லையா? ஹார்ட் பாய், அதுல வேற ஹார்ட்டுக்கு பாய். ம் என்னாச்சுன்னு தெரியல. ஹரி வர வர பேசவே மாட்டேங்கிறாங்கப்பா. ஹாய் சொல்லிட்டு ஓடிடுறாங்க. ரொம்ப பிஸி போல. சாப்பாடு தான் வைத்தார்கள். இதை தானே நான் கேட்டுட்டு இருக்கேன். வச்சாங்க வச்சாங்கன்னா என்னத்த வச்சாங்க? தாத்தாக்கு கொழுப்பு சிஸ்டர். ஆமா, ஹரி பேராண்டிக்கு ரொம்பவுமே கொழுப்பு தான் அதிகம்.